Hi friends, welcome back to N S Construction. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு நாலு பெட்ரூம் கொண்ட ஒரு பெரிய பங்களா தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பங்களானே சொல்லலாம், அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எப்பயும் நம்ம சேனலில் பார்க்குற வாகைக்குளம், கருப்பாயூரணி, கடச்சனேந்தல் அப்படி இல்லாமல் வண்டியூரில் இருக்க வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலையில் தாங்க இருக்குது. ஸோ அதோட இறக்கத்துலேயே நம்மளுக்கு இருக்குது. ஸோ விரகனூர் ரிங் ரோடு இருக்கு இல்லையா, ஸோ அது கிட்ட தான் நம்மளுக்கு இந்த வீடு இருக்குது. ஸோ அது ரொம்பவே பக்கத்தில் தான் நம்மளுக்கு இருக்குது. ரொம்ப மெயினான ஏரியா தான். இப்போ வாங்க இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீட்டோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த வீட்டோட போர்ட்டிகோல தான் இங்கே இருக்கீங்க. போர்ட்டிகோல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த போர்ட்டிகோட சைஸ் வந்து பதினெட்டுக்கு பதினாறு. ஸோ நம்மளுக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேஃப்டிக்காக நம்மளுக்கு வந்து கிரில் கேட் போட்டிருக்காங்க. இந்த மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா டீக் வுட் தான், மிஷின் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு நமக்கு வெளியே இருந்து பார்க்குறதுக்கே. நீங்கள் எலிவேஷனே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ லைட்டிங்ஸோட அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த வீடு. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஹாலில் தாங்க இருக்கோம். இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுக்கு பதினாறு. ரொம்பவே பெரிய ஹாலுங்க இது. ஸோ ஃபால் சீலிங்கோட நம்மளுக்கு இருக்குது. ஸோ எங்கே பார்த்தாலுமே ஃபால் சீலிங் இருக்கும். அதோட அந்த மேலே இருக்க அந்த ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்களேன், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு இருக்கும். ஒரு ஸ்கொயர் ஸ்கொயர் ஸ்கொயராக நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்கோம். எங்கே பார்த்தாலும் ஸ்கொயராகவே நம்மளுக்கு இருக்குது. அது வித் லைட்டிங்ஸோட நம்மளுக்கு ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. விண்டோஸ்மே பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோஸ் தான் நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ வென்டிலேஷனுக்கு நமக்கு வந்து ப்ராப்ளமே இருக்காது. ஸோ ரொம்பவே சேஃப்டியாகவும் நம்மளுக்கு இருந்த இருக்குங்க. ஸோ இப்போ வந்து டிவி யூனிட் பாருங்களேன். டிவி யூனிட்மே நம்மளுக்கு வந்து ரொம்ப பெரிய டிவி யூனிட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தாராளமாக வந்து பெரிய டிவியே நம்ம வந்து செட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த டிவி யூனிட்டோட வந்து கபோர்ட்ஸோட டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து இருக்குது. ஒரு ஆஷ் அந்த மாதிரி கலரில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் லைட்டிங்கோட பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப அழகான ஷோ பீஸ் எல்லாமே நீங்கள் வந்து வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக லைட்டிங்ஸோட நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட கிச்சன். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு. ஸோ கிச்சனுக்கு நுழையிற அந்த ஸ்பேஸில் கூட நம்மளுக்கு வந்து லைட்டிங்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. கிச்சனுமே ரொம்ப பெரிய கிச்சனாக இருக்குது. ஸோ எஸ்பெஷலி உங்கள் வீட்டில் இருக்க மாம்ஸ் அப்புறம் ஒய்ஃப் எல்லாருக்குமே வந்து கிச்சன் தான் ரொம்பவே பிடிச்ச ஸ்பேஸாக இருக்கும். ஸோ அங்கே தான் நிறைய நேரம் இருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாக ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது நமக்கு. ஸோ வித் டைனிங்கோட இருக்குது. ஸோ நம்ம இந்த சைடில் வந்து டைனிங் டேபிள் கூட வந்து நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் முக்கியமாக வந்து விண்டோஸ் இருக்குது. அதுவுமே பெரிய விண்டோஸ் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பெட்ரூம்ஸ் போய் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நாலு பெட்ரூம், அதுவும் அதில் வந்து மூணு பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம்ஸ் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பத்துன்ற சைஸ்ல நம்மளுக்கு வந்து கட்டிருக்காங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து கபோர்ட்ஸ் இருக்குது, மேலே நிறையா வார்ட்ரோப்ஸ் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் இருக்குது. எஸ்பெஷலி ஆட் ஆன்ஸாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவி யூனிட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தாராளமாக இங்கே வந்து பெரிய டிவி கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கில் வந்து ஒரு சிம்பிளான வந்து ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. வித் லைட்டிங்கோட நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்குது. விண்டோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெளியே எப்படி பெருசாக இருக்கோ அதே அதை விட பெருசாகவே நம்மளுக்கு வந்து ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வென்டிலேஷனுக்கு ப்ராப்ளமே இருக்காது. தென் வந்து இதில் வந்து அட்டாச் ஆகுதா நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. டாய்லெட்டே பார்க்க அவ்வளோ அழகாக நமக்கு வந்து டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து டைல்ஸுமே நம்மளுக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கெஸ்ட் பர்பஸ்க்காக நம்மளுக்கு வந்து வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஹால்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் ஒர்க் பெண்டிங்கில் இருக்கனால கொஞ்சம் திங்ஸ் இருக்குங்க. மித்தபடி எல்லா ஒர்க்குமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணி நம்மளுக்கு வச்சுட்டாங்க. இதுதான் நம்மளுக்கு மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு. ஸோ இந்த ஸ்டெப்ஸில் அந்த கைப்பிடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் பண்ணியிருக்காங்கங்க. ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. எல்லாமே பக்காவான குவாலிட்டியில் நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்குது. தென் அந்த வால்லையுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது யூனிக்காக ஒரு லைட் வந்து போட்டிருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக யூனிக்காக நம்மளுக்கு வந்து அழகாக வந்து எடுத்து காட்டுது. இப்போ நம்ம வந்து மாடிக்கு வந்தாச்சுன்னா இப்போ மாடியில் நம்மளுக்கு இருக்க வந்து பெட்ரூம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு எங்கேயுமே நம்மளுக்கு வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான ஒரு சிட் அவுட் ஏரியா கூட நம்ம வந்து வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ நமக்கு வந்து மாடியிலே நம்மளுக்கு வந்து மூணு பெட்ரூம்ஸ் நம்மளுக்கு வந்து வந்துருங்க. ஸோ கீழே வந்து நம்மளுக்கு ஒரு பெட்ரூம் இருக்குது, மாடியில் மூணு பெட்ரூம்ஸ் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் நமக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நார்மல் சைஸ் பெட்ரூம் தான். இங்கேயும் நம்மளுக்கு வந்து வார்ட்ரோப் வந்துடும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப்பு, மேலே கபோர்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. வித் அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. இந்த விண்டோவுமே பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோஸ் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ எல்லா ரூம்லேயுமே நம்மளுக்கு வந்து வென்டிலேஷன் ப்ராப்ளமே இருக்காதுங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து டாய்லெட்லேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரீமியமாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கோட பண்ணி சூப்பராக நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். அப்படியே ஆப்போசிட் சைடில் நம்மளுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் சைஸ் பெட்ரூம் தான், சின்ன பெட்ரூம் தான் இது. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று. ஸோ நீங்கள் வந்து கிட்ஸ் பெட்ரூமாக கூட வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து dressing table setup, wardrobe எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ நம்ம அப்படியே தேர்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். தேர்ட் பெட்ரூம் இதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குது. ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பத்து. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். Dressing table setup, wardrobe with நம்மளுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க்கோட நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வந்து இருக்குது. டிவி யூனிட்டோட நம்மளுக்கு இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து டோட்டலாக இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு டிவி யூனிட்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஹாலில் ஒன்று இருக்கும், கீழே இருக்க ஒரு ரூமில் ஒன்று இருக்கும், மேலே இருக்க ஒரு ரூமில் வந்து இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பராக போட்டிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெர்டிஃபை டைல்ஸ் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ நம்மளுக்கு வந்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாலு டாய்லெட் நம்மளுக்கு வந்து வந்துடும். மூணு ரூம்லேயுமே மூணு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு காமன் டாய்லெட் வந்து நம்மளுக்கு வந்து ஹாலில் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரூமில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பால்கனி வந்துடும். ஸோ அதுக்கான டோர் தான் நம்மளுக்கு வந்து இந்த ரூமில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் அந்த ஒரு குட்டி அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. அங்கங்கே வந்து ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் இங்கே வேணும் அப்படின்னா பிளான்ட்ஸ் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது நம்மளுக்கு இங்கே வியூ எல்லாமே. தென் இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா South facing. ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து buildup ஏரியாவில் நமக்கு வந்து கட்டியிருக்காங்க. மூணே முக்கால் சென்ட் வந்து பிளாட் ஏரியா நம்மளுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிரில் கேட் வந்து நம்மளுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இது மாடிக்கு போகிற வழி தான். ஸோ இங்கேருந்து நம்ம அழகாக வந்து வியூ பார்க்கலாம். D T C P approve, plan approve எல்லாமே வாங்கியாச்சு. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா one point thirty crore negotiable தான். நம்ம நேரில் பேசிக்கலாம். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பாய் பாய்.